வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் தனது முதல் வாக்குறுதியாக தமிழ்நாட்டிற்கு தேவை அமைதி, வளம், வளர்ச்சி மற்றும் மாநில உரிமைகளை மீட்டெடுப்பது என்ற மிக முக்கியமான வாக்குறுதியை வழங்கியிருக்கின்றார் மரியாதைக்குரிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள். கடந்த 51 மாத திமுக ஆட்சியில் தமிழ்நாடு அமைதியை இழந்துவிட்டது, தமிழ்நாடு வளத்தை மறந்துவிட்டது, தமிழ்நாடு வளர்ச்சி என்ன என்றால் என்ன என்பதே தெரியாத அளவிற்கு போய்விட்டது. மாநில உரிமைகள் அடகு வைக்கப்பட்டதையெல்லாம் உறுதியாக மீட்டெடுப்போம் என்கின்ற தன்னுடைய முதல் வாக்குறுதியை கொடுத்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அசத்துகிறது, களத்திலே எதிரிகளை அச்சுறுத்துகிறது என்று சொன்னால் அதுதான் உண்மை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்க தமிழ், வெல்க அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம்.